வணக்கம் HELLO THOZHA.
வணக்கம் நேயர்களே, வணக்கம்.
வணக்கம் ப்ரோ. நீ என்ன ப்ரோ பார்க்கலாம்?
இன்னைக்கு வந்து ஒரு பாட்டிலேயே முன்னேறி இருப்பார்ல ரஜினிகாந்த், பால் வித்து பணக்காரன் இருப்பார்.
யார் ப்ரோ? ஆமாம் ப்ரோ. ஆமாம் ஆமாம்.
அந்த படம் பேர் என்ன?
அண்ணாமலையா?
அண்ணாமலை.
அண்ணாமலை.
அண்ணாமலை அண்ணாமலை மாதிரியே ஒருத்தர் அண்ணாமலையா வந்திருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
அந்த அண்ணாமலை தான்.
HELLO THOZHA நேயர்களுக்கு வணக்கம். உண்மையான அரசியல் தகவல்களை நடுநிலையோடு நின்று மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற எங்களோட இந்த பணி தொடர உங்களோட ஆதரவும் எங்களுக்கு தேவை. நம்ம வீடியோஸ்ல thanks button enable பண்ணியிருக்கோம். Thanks button அல்லது QR கோடை ஸ்கேன் பண்ணி உங்களால முடிஞ்ச நிதி உதவிகளை செஞ்சு நம்ம சேனல் வளர்ச்சிக்கு உதவுங்க.
அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ஏழைகளுக்காக ஒரு லக்ஸரி அப்பார்ட்மெண்ட் கட்டியிருக்காரு.
ஏழைங்களுக்காகயோ?
ஏழைகளுக்காகவே அதை வந்து விற்க போறாரு.
பா எவ்வளோங்க? ம்.
ஏழைகள் எல்லாரும் வாங்கக்கூடிய ஒரு ரேட்ல தான் இருக்காது. சென்னையில ஒரு அப்பார்ட்மெண்ட்டோட ரேட் எவ்வளவு வரும்?
ஆஹா, பரவாயில்ல. சென்னையில் ஒரு அப்பார்ட்மெண்ட்னா ஒன்றா 50 லட்சம் 60 லட்சம் மேக்ஸிமம் அப்படிதான் இருக்கும்.
கொஞ்சம் காசாக்குறான்லாம் போனா எவ்வளோ?
அதெல்லாம் அதிகமாக இருக்குங்க. ஒரு 5 கோடி தான் ஸ்டார்ட் நினைக்கிறேன்.
5 கோடி.
ஆமாம், ஸ்டார்டிங்கே இருக்கு.
ஸ்டார்டிங்கே 5 கோடி. நம்ம ஏழைக்காக விற்க போற அண்ணாமலையோட ஸ்டார்டிங் ரேட்டு 9 கோடி.
9 ஏங்க தலை சுத்துங்க, இருங்க ஒரு நிமிஷம்.
9 கோடி.
என்னங்க சொல்றீங்க? 9 கோடி ஏங்க?
9 கோடிக்கு ஒரு பிளாட்டை விற்க போறாரு. மொத்தம் 246 பிளாட்டை விற்க போறாரு.
அப்பா.
அவர் வித்தாருன்னா 2230 கோடி ரூபாய் அவருக்கு வரப்போகுது. ஒரு பாட்டுல கோடீஸ்வரனாக போகிறார் நம்மளுடைய அண்ணாமலை.
இல்ல என்னன்னா அண்ணாமலை நான் ஆடு மேய்க்கிற சாதாரண ஏழையின் வந்து மகன், ஏழை விவசாயி. ஊர்ல போனா ஆடு மேய்ச்சி பால் கறந்து வித்து பழைச்சு போனார். இப்ப ஒரு இவ்வளவு கோடி சொந்தக்காரனா இருக்காப்புல.
நாம சொல்லல, இது திமுக கார சொல்லல, பாஜக காரனே சொல்லிட்டான்.
ஐயோ. பாஜ அண்ணாமலை ஒழிச்சு கொடுத்து வேற எவனும் வர மாட்டாரா
ஆமா, உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் அனுப்பிச்சிருக்கேன், அதை எடுங்க இன்னைக்கு.
அப்படிங்களா?
இதெல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் காட்டாது. மெயின் ஸ்ட்ரீம் சொல்ல மறுக்கிற, சொல்ல தயங்குகிற விஷயங்களை நாங்க வந்து ரிவீல் பண்றோம்.
ஓகே ஓகே.
கல்யாணராமன் ஒரு பாஜக ஆதரவாளர், சரிங்களா?
வந்துட்டாராம் தலைவன்.
ஆமா, எங்கள் கட்சியின் முன்னாள் தலைவரை வாழ்வாங்கு வாழ வைக்கும் திமுகவின் கருப்பு பணத்திற்கு நன்றின்னு சொல்றாரு.
கருப்பு.
அப்ப திமுக பணம் கொடுத்துருக்குன்னு இவரு சொல்றாரு.
சரி.
இதை நம்ம பின்னாடி வந்து சொல்லுவோம்.
ம் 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 ம்
தம்பி அண்ணாமலை தானமாக பெற்ற பணத்தில் வாங்கிய நிலங்கள் தற்போது விற்பனைக்கு வருகின்றன.
ம்
ஒவ்வொன்றும் 7200 சதுர அடி, எல்லாமே பணக்காரர்களுக்கான வீடுகள்.
ம் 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 ம்
இது திமுக கொடுத்ததுன்னு சொல்றாரு. தம்பி வந்து வீடாதான் கட்டுவாரு, அதனால ஒரு வீட்டோட தொகை வந்து 9 கோடி ரூபாய்.
ம் ம்
அதிகபட்சமா தம்பி கிரண் விஸ்வநாத் இடம் தான் கேட்கணும். அதாவது குறைந்தபட்சமா 9 கோடியாம், அதிகபட்சமான கிரண் விஸ்வநாத் அவர்கிட்ட தான் கேட்கணுமா.
ம் ம்.
அவருக்கு கிரண் விஸ்வநாதன் ஒரு பேரெல்லாம் தேடி கண்டுபிடிச்சிருக்காரு.
ஓஹோ. ம் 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 ம்.
ஃபர்ஸ்ட் க்ளூல தேடி கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த கிரண் விஸ்வநாத் வந்து நம்ம அண்ணாமலையோட பிஏ, அவரு ஒரு வகையான இதுல பார்ட்னர்.
ஓ ஓ. ம் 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 ம்
அடுத்து மொத்த பிளாட்டுகளோட எண்ணிக்கை 246 பிளாட்டுகள்.
ம். அப்பா டேங்கப்பா,
இப்ப 246 ஒரு 9 நீங்களே போட்டு பாருங்க, கிட்டத்தட்ட 2200 கோடிக்கு மேல போகுது.
எங்கே போகுது கோடி? இல்ல அம்பானி அதனோட இவர் பயங்கர ஆயிடும்.
ஆமா, அது வந்து யார் வச்சிருக்காங்கன்னா LM14 Ventures LLP நிறுவனம் இதை தான் வச்சிருக்கிறாங்க.
ம் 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 ம்
இது யாரோடது அப்படின்னா அண்ணாமலையோடைய மனைவியின் சகோதரரும் ஒரு பார்ட்னர், அவரும் ஆமா அவரும் நெடுங்கால அடிமை கிரண் விஸ்வநாதும் மற்றொரு பார்ட்னர்.
அவங்களும் ஒரு பார்ட்னர், ஒன் ஆஃப் the partner. ம்
அப்பனா அண்ணாமலைக்கு ரெண்டு பார்ட்னர் யாரு? ஒன்னு அவருடைய மச்சான், ரெண்டாவது கிரண்.
மனைவி.
இந்த மச்சானுடைய பேர் என்னன்னா கார்த்திக் விக்னேஷ்.
ம் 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 ம்
இதையும் அவரு கண்டுபிடிச்சிருக்காரு கல்யாணராமன்.
ம் ம்
சரிங்களா? இதெல்லாம் ஏன் சொல்றேன்னு பின்னாடி சொல்றேன்.
ம் ம்
தம்பி கார்த்திக் விஸ்வநாதன் சாமிநாதன் அண்ணாமலையின் மனைவி அகிலா சுவாமிநாதனின் சகோதரர்.
ம் ம் ம்
அண்ணாமலை அங்கு உடுப்பி சிக்மங்களூரில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்த காலத்தில் 100க்கும் மேற்பட்ட லாரிகள் வைத்து அங்கு தொழில் செய்த, ஆமா 100க்கும் வச்ச லாரிகளை வச்சு அங்க வேலை செஞ்சார்ல போலீஸ் அதிகாரியா, அப்ப 100க்கும் மேற்பட்ட லாரிகளை வச்சு அங்க தொழில் செய்த பெருமை கார்த்திக் விக்னேஷுக்கு உண்டு.
ம் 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 மணல் கொள்ளையா? ம் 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 ம்
எல்லாம் அக்கா கணவரின் தொழில் அதிபர்களை மிரட்டி வாங்கி டிரான்ஸ்போர்ட் கான்ட்ராக்டுகளின் பலனாக கிடைத்த வெகுமதி.
ம் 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 இருக்கும்போது செட்டில் பண்ணிக்கிறாரு.
அப்ப ஒரு அதிகாரியா இருக்கும் போதே மச்சானுக்கு நல்லா செட்டில் பண்ணி விட்டாருன்னு இவர் சொல்றாரு.
அதான் ப்ரோ.
இவ்வளவு டீட்டெயிலா விசாரிச்சிருக்காரு.
ம் ம் ம்
அடுத்து மறுபடியும் நம்ம வந்து சிக்கப்பலாப்பூருக்கே வருவோம் அப்படின்னு போட்டு LM14 Ventures LLP 246 பிளாட்டுகளை கட்டி விற்றால் 2200 கோடிகள்.
ம் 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 ம்
அங்கே காலி மனைகளின் விலையை மட்டும் கணக்கில் எடுத்தால் 630 கோடி.
ம் அப்பா. ஆ ஆ ம் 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 ம்
அந்த காலி மனையை மட்டும் இவரு அப்பார்ட்மெண்டா கட்டியே விற்கிறாரு. இந்த தம்பியை நினைத்தால் அந்த அண்ணாமலை படம் தான், நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அண்ணாமலை ஒரே பாட்டுல வந்த மாதிரி வருது அப்படின்னு கீழே அந்த மேப் எல்லாம் போடுறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
இதெல்லாம் நம்ம வீடியோல போடுங்க.
ம் ம்
அந்த அந்த மேப் எல்லாத்தையுமே அதுல வந்து ரிவீல் பண்றாரு.
ம் ம் ம்
இவர் ஒரு பக்கம் பண்றாரு அப்படின்னா நம்ம கிஷோர் கேஸ்வாமி இருக்கார் இல்லையா, அவரு வந்து அண்ணாமலைக்கு எதிராகவும் நீ வந்து லோன் கட்டல, அது இல்லாம அக்ரிகல்ச்சர் லேண்டை வந்து 40 கோடி ரூபா லேண்டை வந்து 12.1 ஏக்கர் அது வந்து அண்ணாமலை அகிலா பேர்ல இருக்கு.
அவர் சும்மா இருப்பவரா? இறை கட்டிப்பாரு. ம் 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 ம்
அப்புறம் வந்து 225 கோடி ரூபா 2.5 ஏக்கர் பிளாட் வந்து கோயம்புத்தூர்ல பைபாஸ் ரோட்ல CR Sivakumar இவருடைய பினாமி பேர்ல இதுல இருக்கு.
ம் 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 ம்
30 கோடி ரூபா land and land south estate project Selakkarisal under Akila Annamalai நேம்ல இருக்கு.
ம் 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 ம்
இப்படி டேட்டாலாம் அடிச்சிட்டாரு.
ம் ம்
கடைசியா இவர் ஒரு டேட்டா சொல்றாரு, இதுதான் அதிர்ச்சியா இருக்கு.
ம்
இந்த 246 அல்ட்ரா லக்ஸரி வில்லாஸை வந்து மூணா பிரிக்கிறாங்க கேட்டகரியா.
ம் ம் ம்
இப்ப நம்ம அப்பார்ட்மெண்ட் வாங்க போனோம்னா ஒரு ஒரு ரேட் வரும்ல, கீழேனா ஒரு ரேட்டு, மேலனா ஒரு ரேட்டு, இந்த பில்டிங் ஒரு ரேட்டு, அது வந்து பார்க் வியூ, வியூ வரும் இல்லையா, லேண்டு சி வியூ, அந்த மாதிரி வியூ கணக்குல
ஆமாம் ஆமாம். மேலான ஒரு ரேட்டு. ஆமாம் ஆமாம். வியூவுக்கு ஏற்ற மாதிரி வரும். ஆமாம் ஆமாம். ம்.
ஹேரபோண்ட் அப்படின்ற வில்லாஸ் வந்து 147 வில்லாஸ் இருக்கான். அது என்ன வடிவத்துல இருக்குன்னு நமக்கு தெரியாது.
ஓ ஓ. ம் ம் ம்
அது ஒரு வில்லாஸ். அப்ப அதெல்லாமே ரேட் அதிகம் போல இருக்கு.
ம் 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 ம்.
கவர்னஹள்ளி இது வந்து 57 வில்லாஸ், இது தனியா.
ம். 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 ம்.
அதுக்கப்புறமா கீரஹள்ளி இது 42 வில்லாஸ்.
ம். ம். ம்.
இப்ப இது எல்லாமே குறைஞ்சபட்சம் 9 கோடி.
ம். ம். ம்.
இப்ப நம்ம அதிகபட்சமா பார்த்தா எஸ்டிமேட் பார்த்தா ஒரு 15 கோடி வரைக்கும் வரும் போல இருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
இது எல்லாமே இந்த எல்லாமே வெப்சைட்டோட போடுறாரு கிஷோர் கே சுவாமி.
எல்லாத்தையுமே எடுத்து.
வெப்சைட்டோட போட்டு நான் வந்து பொய் சொல்லலை, நான் சொல்றது உண்மையா இல்லையான்னு நீங்க வந்து lm14.in envision அப்படின்ற இந்த வெப்சைட்ல போய் பாத்தீங்கன்னா பார்ட்னர் முத கொண்டு எல்லா அயோக்கிய பேரும் உள்ள இருப்பாங்க.
ம். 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 எல்லாமே இருக்கு. annamalai என்னன்னா, ஆனா இவர் என்ன சொன்னா தெரியுமா, ஃபர்ஸ்ட் எனக்கு மாசம் வாடகையே பார்த்தீங்கன்னா நம்ம தான் கொடுத்துட்டு இருக்கா.
ஆமா, நண்பன் கொடுக்குறாரு.
ஆமா, நண்பர். ஆமா.
இருந்த என்கிட்ட காசே கிடையாது, இருந்த காசெல்லாம் அரவங்குறிச்சி தேர்தலை செலவு பண்ணிட்டேன்.
ஆமா, அரவணைச்சு செலவு பண்ணிட்டேன். என்ன வாங்கினது?
நான் வேற ஒரு காதை தான் குத்தி இருக்கேன், இன்னொரு காதை வேற சீக்கிரம் போய் குத்தணும், இல்லைன்னா எல்லாரும் குத்துறாங்க.
அதாவது பெங்களூர்ல வந்து இவங்களுக்கு ஒரு IT company இருக்குதா சொல்லி தகவல் வந்தது ஃபர்ஸ்ட். இதுல இப்ப வந்து இதாயிடுச்சு.
இது ஐடி கம்பெனிலாம் என்னங்க IT company, அதுக்கெல்லாம் அது வந்து வந்து சம்பளம் கொடுக்கணும், மெயின்டெனன்ஸ் சார்ஜ், அது இது நஷ்டம், லாஸ் அண்ட் இன்கம் வந்துட்டு இருக்கோம்.
அதே மாதிரி இதுதாங்க. ஆமா,
இது ஒன்லி இன்கம், ஒன்லி இன்கம், இதுல லாஸே கிடையாது.
இன்கம் பண்ணுது. ஆமா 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 ஆமா.
இன்னொரு பாஜக காரன் அவன் வந்து ரிவீல் பண்றான், வாட்ச் பில்லு காமிக்கிறேன்னு வெறும் பேப்பரை காமிச்சாரு இவரு.
ம்.
அப்புறம் எனக்கு மாசம் 8 லட்சம் செலவாகுது, அதை என் நண்பர்கள் தான் தருவார்னு சொல்லி ஒரு கதை விட்டாரு. அப்புறம் திமுகவிடம் கள்ள கூட்டணி வைத்து பல கோடி ரூபாய் மதிப்பிலான செங்கல் சூளையை மைத்துனர் பெயரில் வாங்கினாரு.
ம். ம். ம்.
இப்ப இவரு திமுக குற்றம் சொல்றாரு, பெங்களூர்ல இவர் பெரிய லேண்ட் வாங்கினதுக்கு கல்யாணராமன் குற்றம் சொல்றாரு.
ஆமா ஆமா.
இவர் கல்யாணராமன் வந்து ஃபுல் டேட்டா எடுக்கிறாரு.
ம். ம். ம்.
இவர் எங்க போய் அந்த பார்ட்னர் யாரு, அந்த பார்ட்னர் இதுக்கு முன்னாடி எவ்வளவு சம்பாரிச்சாரு, எவ்வளவு லாரி வச்சிருந்தாரு, இன்னொரு பார்ட்னர் யாரு, எத்தனை வில்லாஸ், எல்லா டீட்டெயில் எடுக்கிறவரு.
ம். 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 ம்.
திமுக யார், திமுக நபர் எந்த நபர் காசு கொடுத்தாங்க, எவ்வளவு கொடுத்தாங்க, எந்த காலகட்டத்துல கொடுத்தாங்க, பதிலுக்கு annamalai என்ன செஞ்சு கொடுத்தார், இந்த டீட்டெயிலும் சொல்லணும்ல.
சொல்ல வேண்டியதானே இருக்கா? அப்படிலாம் இல்லை. ம். அதெல்லாம் கிடையாது.
இதெல்லாம் இல்ல, பொத்தாம் பொதுவா அடி.
மொட்டையா மொட்டையா பொத்தாம் போதே. ஆமா. ஆ.
அப்ப அடுத்ததா
இல்லை, எனக்கு டவுட்டு. இப்போ இந்த காசு வந்து கொடுத்தாங்கன்னா ஏன் bjp வர சான்சஸ் இருக்குல்ல, மத்தியிருந்து வரலாம்ல.
ஆமா வரும்ல, அதுக்கெல்லாம் ரீசன் இருக்கு, பின்னாடி சொல்றேன்.
கட்சிக்காக பணம் நிறைய வருமே.
ஏன் இப்ப annamalai மேட்டர்லாம் வெளியே வரும்னு பின்னாடி சொல்றேன் பாருங்க.
ஆ, ஆ, ஆ.
கோவையில் 80 கோடி மதிப்பிலான சொத்தை வாங்கி பண்ணையில் சாணி அள்ளுவது போல ஒரு வீடியோ விட்டார் பாரு.
ம். அது பார்த்தீங்கன்னா ஆமா, வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட்டு வாட்சு, உலகத்திலே சாணி விடுறான் அந்த காசு கொண்டாந்து பாக்குறேன்.
அதான் அது நம்ம ஊர்ல அரசியல்வாதி எல்லாருமே கொஞ்சம் ட்ரெண்ட் ஆயிட்டாங்க. அதாவது நம்ம அண்ணன் சைமன் அண்ணெல்லாம் 20,000 ரூபா 10,000 ரூபா ஷூவை போட்டுதான் ஆடே மேய்ப்பாரு, அதுவும் பால் பச்சை கலர்ல கருவோம்.
ஷூ போடுதான் ஆடு மேய்ப்பாரு. ஆமா.
அந்த மாதிரி எல்லாருமே எலைட் ஆயிட்டாங்க. அடுத்து அதை லைஃப்ல மறக்க முடியாது. அதற்கு ஆதாரம் கேட்டால் வருமான வரி தாக்கல் செய்த பின்னர் வெளியிடுவேன். நம்ம இதே வீடியோல தான் சொன்னோம், ஒரு 80,000 ரூபாய் லேண்ட 5 கோடி ரூபாய் காட்டையை போட்டு எங்கப்பா அதுன்னு கேட்டா நான் வருமான வரி தாக்கல் செய்யும் போது வெளியிடுவேன் அப்படின்னு வந்து விட்டார்ல.
ம். ஆட்டை போட்டார். ஆமா ஆமா. லோன் எடுத்து பண்றவங்க விட்டாரு கதை.
அப்புறம் அயன்மேன் பந்தயத்தில் வென்றது போல கொஞ்சம் பில்டப் கடந்த 2 நாளா, அதாவது இப்ப 2 நாள் முன்னாடி கோவால ஒரு ஈவெண்ட் நடந்துச்சு, சைக்கிளிங்கு ஸ்விம்மிங் பண்ற மாதிரி.
ம். ம், ம். ம். ம், ம், ம்.
அதுல இவருக்கு அயன்மேன் ஒரு பட்டம்லாம் வந்து கொடுத்தாங்க.
ம். ஓ!
மோடியே பாராட்டினார் இவரை.
அப்படியா? ஓ! ஐயய்யோ!
பாராட்டி 2 நாள் ஆகல தரிசனம் முடிச்ச மாதிரி இவ்வளவு பெரிய ஆப்ப வச்சு விட்டாங்க.
அ.
இன்னைக்கு பார்த்தா பெங்களூர்ல சொகுசு வீடு கட்டும் ஃபேர்ம் ஒன்றை ஆரம்பித்து கட்டிய வீடுகளை ஒவ்வொன்றுத்தையும் 9 கோடிக்கு வித்துக்கிட்டு இருக்காரு.
ஓ!
அதுல பாருங்க, யார் யார் பார்ட்னர் முதற்கொண்டு பேரெல்லாம் போடுறாங்க.
ஓ! ம். பேஜே போட்டுக்கிறான் போல, அந்த வீடோட சேர்த்து வில்லாவோட தூக்கி போட்டுக்கிறானா?
ஆமா, யார் யார் பார்ட்னர்னு முதற்கொண்டு எல்லாரையுமே போட்டு அவுத்து விட்டுருக்கானுங்க.
அ. வச்சு செய்றாங்க போல அண்ணாமலைய.
நிறைய அலிகேஷன்ஸ் இருக்கு. இப்பதான் நம்ம யோசிக்கணும். ஆருத்ரா கோல்டு நிறுவனத்துல ஆளை சம்பந்தம் இருக்குன்னு ஓடுச்சு ஒரு ஒண்ணு.
ஆமா. ஆருத்ரா கோல்டு. ஆமா. அதுலயும் சம்மதம் இருக்கு. அமர் பிரசாத் ரெட்டி தான் கூட வந்து எல்லாம் பண்ணி விட்டாரு அப்படின்னு விஷயம் இருக்கு.
ஆமா, அதுவும் 2 மாசத்துல 2 மாசம் 22 நாளான நிறுவனம் 9 கோடி மதிப்புடைய லக்ஸரி பங்களா கட்டுமான தொழில் 2 மாசம் 22 நாள்ல இவ்வளவு நடந்திருக்கு.
ம். ம். ம், ம், ம். ம், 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 ம்.
அப்ப இவங்க இப்ப இது ஏன் வெளில வருது அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாஜகவுல இருந்து annamalai பொறுப்புல இருந்து எடுக்கிறாங்க, நயினார் நாகேந்திரனுக்கு கொடுக்குறாங்க.
ம், ம். ம், ம். ம், ம்.
அதுக்கு மாறா அண்ணாமலைக்கு தேசிய அளவுல ஒரு டம்மி பொறுப்பை கொடுக்குறாங்க. அண்ணாமலைக்கு அதுக்கு வேணாம், விருப்பம் இல்லை.
ம், ம், ம்.
அதுக்கு பதிலாக என்ன செய்யறாருன்னா, இவரு நான் புது கட்சி ஆரம்பிக்க போறேன்னு ரசிகர் மன்றம் புது கட்சின்லாம் ஒரு பேச்சு வந்துச்சு.
ஆமா. இப்ப பேச்சு வந்தது வெளிய வந்து சில போஸ்ட் கூட வந்து ஒட்டப்பட்டது.
ஆமா, இதெல்லாம் பார்த்துட்டு பாஜக என்ன பண்ணுச்சுன்னா, இவன் இதெல்லாம் சரி வராது, நம்ம ஆளுங்களை வச்சு இவன் வந்த பண்டவாளத்தை தண்டவாளமாக்குங்கன்னு சொன்னதுமே இப்ப இந்த பாஜக காரங்களே எல்லா ரகசியத்தையும் வெளியே சொல்றாங்க.
ம். ம், ம். ம், ம். ஏவி விட்டுக்கிறாங்க.
நம்ம 3 படிச்சோம்ல, இந்த 3மே பாஜக காரங்க தான்.
ஏவி விட்டது. ம், ம். ம், ம். அதான் ப்ரோ.
கிஷோர் கே சுவாமி மறைமுக பாஜக ஆதரவு, இப்ப அதிமுக ஆதரவு.
ம். ம், ம்.
அப்படி பார்த்தா கூட்டணி கட்சி தான்.
அதான் ஆமாமா, ஆமா, ஆமா.
இவங்க தான் ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க, வேற யாருமே ரிவீல் பண்ணல.
அதான் annamalai போட்டு கூட வேற யாரும்.
3 சவுக்கு சங்கர் ரிவீல் பண்ணாரு. ஆமா, அவரு அதிமுக ஆதரவு.
அப்படியா?
அப்ப இவங்க இதெல்லாம் ரிவீல் பண்ணது யாரு? இவங்க தான்.
ஆமா. அப்படியே போற போக்குல இவங்க சப்போர்ட் பண்ணாங்கன்னு பேரை போட்டு விட்டுறது.
சரியா? காரணம் என்னன்னா, இவர் புது கட்சி ஆரம்பிச்சிடக்கூடாது, இப்பவே கைக்குள்ளேயே இருக்கு.
அதனால இப்பவே ம். மிரட்டுறாங்க.
இங்க இருந்துகிட்டே திமுக எதிர்ப்பு பண்ணு, அது வராது, இதுக்கெல்லாம் வராது.
ஈடி வருமா அதுக்கெல்லாம்?
இதுவே வேற யாராவது இருந்திருந்தாங்கன்னா 30,000 கோடி ஆடியோக்கே ஈடி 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 ஈடின்னு கத்துனாங்க.
ஆமா.
அது வந்து இவனுக்கு இவ்வளவு ஆதாரம் வந்ததுக்கு அப்புறமா ஈடிலாம் உள்ள போகாது.
வராது.
இது திமுக இருந்தா இந்நேரம் ஈடி போயிருக்கோம், இது இவருனால போகாது.
ம், ம். அதான் ப்ரோ, எனக்கு ஒரு விஷயம் தோணுது ப்ரோ. annamalai அவர்கள் பார்த்தோன்னா, பெங்களூர்ல வந்து வேலை பார்க்கும்போது, நிறைய தவறான வழியில நிறைய பணம் சம்பாரிச்சுக்கிறாரு ப்ரோ. அதான் அந்த மணல் குவாரி, லாரிலாம்.
ஆமா
இந்த பணங்கள்லாம் வந்து பாதுகாக்கணும், சேஃபர் சைடு பண்ணுறதுக்காக இப்போ பொலிட்டிக்கல் வந்து உள்ள வந்து இறங்கிறாரு.
ஆமா ஆமா,
கொள்கையெல்லாம் பார்க்கல. அது மத வெறி பிடிச்ச கட்சியா, ஜாதி வெறி பிடிச்ச கட்சியா?
நம்ம எதுவுமே சொல்ல, இவருக்கு வாயில தான் சனி.
நம்ம வந்து ஒரு ஆமா.
என்னமோ ஊழல் கட்சிக்கு 2 ஃபைல்ஸ் எல்லாம் வெளியிட்டாரு, ரொம்ப யோகிய சிகாமணி மாதிரி.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா,
2 ஃபைல்ஸை வெளியிட்டு என்கிட்ட காசு இல்லை நானே இது பிச்சை எடுக்கிறேன்ற ரேஞ்சுக்கு பேசிட்டு இன்னைக்கு பார்த்தா 80 கோடி 5 கோடிக்கு லோன்ல வாங்குறாரு.
பல
இந்த பக்கம் ஒய்ஃப் பேரு, மச்சனம் பேரு, பார்ட்னர் பேர்ல ஒரு அப்பார்ட்மெண்ட்டு.
இல்ல ப்ரோ, ஆளை பக்கம் டம்மி பீஸ் மாதிரி இருக்கிறாரு, ஆனா பயங்கரமான வேலை பார்த்துக்கிறாரு ப்ரோ அவரு.
ஆமா, நம்ம போன வீடியோல விஜய் சொன்னல 68 கோடிக்கு விஜய் வந்து சன் நெட்வொர்க் படத்தை கொடுத்துருக்காருன்னு.
ஆமா ஆமா ஆமா.
இவர் வித்தாருன்னா இந்த ஒட்டுமொத்த பிளாட்டோட ரேட் எவ்வளோன்னா 2234 கோடி.
எங்கே போகணுமே?
இத இந்த பாஜகவில் இருக்க ஒரு சாதாரண தொண்டன் எப்போ சம்பாதிப்பான்னா, அடுத்த எனக்கு தெரிஞ்சு அவன் எத்தனை தலைமுறை வந்தாலும் அவன் உழைச்சாலும் சம்பாதிக்க முடியாது.
ஆமா ஆமா. ம். சம்பாதிக்க முடியாது, சம்பாதிக்க முடியாது ப்ரோ. ஆனா ஒன்று ப்ரோ, இவ்வளோ சம்பாதிக்கிறது, இவ்வளோ ஊழல் பண்றானு, ஆனாலும் bjp பார்த்தோன்னா எந்த தப்பும் பண்ணலாம். ஏன்னா மோடியை மட்டும் காட்டுவாங்க.
யோகியன். ஆமா, அதான்.
மோடிக்கு சொத்து இருக்கா பாருங்க, மோடி நல்லவருங்க, ஊழல் பண்ணலைங்க, மோடி சுத்தி எல்லாரும் சம்பாதிக்கிறீங்கடா.
ஆமா, இவ்வளவு அப்பட்டமான ஒரு ஊழல்.
ஆமா ஆமா
நம்மளாம் சொல்லல, வெளியிட்டது பாஜக காரன்.
ஆமா ஆமா.
இப்ப 2 போன வாட்டி அந்த 80 கோடி ரூபாய் லேண்டை வந்து வெளியிட்டதும் பாஜக தான்.
பாஜக தான்.
யாரு? மாரிதாஸ்.
ஆமா ஆமா.
வெளியிட்ட உடனே இவர் ஒத்துக்கிட்டாரு, ஆஹா மாரிதாஸ் டேட்டா சொல்லிட்டாருன்னா மாட்டினா அசிங்கமாயிரும், நம்ம இல்லைன்னு சொல்லிட்டா வேற ஏதாவது டேட்டா எடுத்துட்டு வந்துருவாங்க, அதனால ஆமான்னு சொல்லிடுவோன்ட்டு ஆமான்னு சொல்லிட்டு லோன் எடுத்துட்டேன்டாப்ல.
பேசிடுவோம் பேசிடுவோம் வெளியே. லோன் எடுத்துட்டு அப்படின்ட்டாப்ல, கதை விட்டாப்புல.
இப்ப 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 என்ன லோன் எடுத்தாரு?
இதுக்கு என்ன பேச வரும் தெரியலையே.
எனக்கு மட்டும் அந்த பேங்க் மேனேஜர் மட்டும் கையில கிடைச்சாரோ நான் சும்மாவே விட மாட்டேன் ப்ரோ. ஏன்னா என் கல்யாணத்துக்கு வந்து நான் லோன் எடுக்கிறேன், அதுக்கு முன்னாடி வந்து என் வீட்டுல வந்து கொஞ்சம் பூசு வேலை இருந்ததுனால என் சம்பளத்துக்கு வந்து உனக்கு ஒரு 3 லட்சம் தான்ப்பா லோன் வந்து அப்ரூவல் ஆகும் அப்படின்ட்டாங்க.
லோன் பண்ண முடியும். ம் ம்
சரி கொடுங்க சார்னு வாங்கிட்டேன். இப்போ என் கல்யாணத்துக்கு ஒரு 1 லட்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்படுது, லோன் வேணும் சார்னா, இல்லை நீங்க ஏற்கனவே கட்டிக்கிட்டு இருக்கீங்க, லோன் அப்ரூவல் இல்லைன்ட்டாங்க.
ம் ம் ம்
எப்படி 3 லட்சத்துக்கு 1 லட்சத்துக்கு எக்ஸ்ட்ரா கேட்டதுக்கு?
ம் ம் 3 லட்சத்துக்கு எக்ஸ்ட்ரா கேட்டதுக்கு.
சரி டாப் அப்பாவது பண்ணுங்கன்னா, இல்லை சார் வராது, உங்களுக்கு எலிஜிபிள் இல்லைன்ட்டாங்க.
ம் ம். ஆனா இவங்களுக்குலாம் எப்படி வரும்னு தெரியல.
ஆனா இந்த 5 கோடியில இருந்து இந்த இவ்வளவு கோடி வீட்டை கட்டுறதுக்கு இன்னொரு பேங்க்காரன் தான் லோன் கொடுத்தான்னு தெரியட்டும். வேலைக்கே போகாத ஒரு ஆளுக்கு எப்படி இவ்வளவு லோன் கொடுத்தா எனக்கும் முடியாதுன்னு வாங்கிடுவேன் நான். நானும் போய் நானும் செட்டில் ஆகணும் இல்லைங்க, கோவா அப்படி இப்படின்னு பார்த்து போகணும்ல.
ஆமா ஆமா. வேலைக்கே போகாம வெட்டியா ஆடு மேய்க்கிற ஆளுக்கு எப்படி எவ்வளவு லோன் கொடுத்தாங்க?
எப்படி வரும் என்ன வரும் என்ன அதெல்லாம் பார்த்தா வயித்தெரிச்சலா இருக்கு. என்ன ஏழைகளுக்கு கொடுக்குற மாதிரியா இருக்கு 9 கோடி.
ஆமா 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 ஆமா
அது வந்து இதுல இருந்து நம்ம என்ன சொல்றோம்னா, பாஜக ஊழல் நிறைந்த கட்சி.
ஆமா, அதுதான் உண்மை.
அவங்க அவங்க அயோக்கியத்தனம் பண்ணா இடி வராது, சிபிஐ வராது.
ஆமா ஆமா ஆமா. அமித்ஷால ஆரம்பிச்சு பாஜக இருக்கிற அடி தொண்டன் வரைக்கும் ஹெச் ராஜா முதற்கொண்டு கட்சி படத்துல தான் ஏதோ வீடு கட்டாரு வந்து செய்தி வந்தது.
ஊழல். ஆமா.
ஆமா. ஸோ அதனால எல்லாரும் பார்த்தோன்னா நம்ம வானதி சீனிவாச அக்கா பணம் என்ற மிஷின் வச்சிருப்பாங்க பாத்தீங்களா?
ம். ஆமா,
ஆபீஸ் ரூம்ல எந்த கட்சியில பாத்திருக்கீங்களா? வானதி அக்கா வந்து பணம் என்ற மிஷின் வச்சுக்கிறாங்க பாரு. அப்ப ஆபீஸ் போனா பணம் என்றதும் வேலை போடுது அவங்களுக்கு.
அதான் நினைக்கிறேன். எனக்கும் தெரியல பணம் எதுக்கு, மிஷின் எதுக்கு? ஒரு வாட்டி part time job, real estate business ஏதாவது வந்து உள்ள ஓடிக்கிட்டு இருக்கும் போல இருக்கு.
ஓ ப்ரோ, ஆனால் உண்மையிலே பணத்திலே வாழ்ந்து கொடுத்து வாழ்றானு ப்ரோ எல்லாரும்.
எனக்கு ஆச்சரியமா இருக்குப்பா. ஏதோ இப்ப நம்ம நாம் தமிழர் அண்ணன் கட்சியில பணம்ன்ற மிஷின் இருந்தா ஓகே, ஏன்னா ஒரு மாசம் 1000 ரூபாய் வாங்குறாரு, என்ன வேண்டியிருக்கும்.
இருந்தாலும் ஓகே. ஆமாம், சொல்லலாம். நிதி வருது எங்கன்னா பசங்க பசங்க அப்பாவி பசங்க போட்டு விடுறானுங்க.
ஆமா, பாஜகவுக்கு என்ன எல்லாமே அக்கௌண்ட் டிரான்ஸ்பர் தானே.
அக்கா.
உலகத்திலே நிதி வாங்கி பணக்கார கட்சி பாஜக தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன் உங்களுக்கு எதுக்கு மிஷினு? எல்லாமே ஆன்லைன் தானே. அப்ப நம்பர் 1 ஃப்ராடு கட்சி, நம்பர் 1 ஊழல் கட்சி எதுனா பாஜக.
என்ன? ஆமாம், ஊழல் கட்சி பாஜக. ஊழல்.
அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அந்த கட்சிக்காரனே வெளியே வந்து சொல்லியிருக்கிறான், நாம எதுவும் சொல்லல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ அதான் என்ன சொல்கிறது, இவங்கெல்லாம் ஈடிலாம் போகாது, போனாலும் அது பலிக்காது, அது அவ்வளோதான்.
இல்ல annamalai புது கட்சி ஆரம்பிச்சா இடி போயிரும், போயிரும்,
ஆமாம், கண்டிப்பாக போயிடும், கண்டிப்பாக போயிடும். தூக்கி எல்லாத்தையும் தூக்கி உள்ள வச்சுப்பாங்க.
தூக்கிடுவாங்க, தூக்கிடுவாங்க.
ஆமாம், அப்படி விட மச்சான் நீ bjp தான் நீங்கள் வந்து அடமானம் வைக்கணும் கட்சியை கொண்டு வந்து.
ஆமா ஆமா, அது ஒரு புது பி டீம்.
புது பிடிஎம். ஆமாம் ஆமாம்.
ஆமா
ஸோ அது வந்து அதான் இது வந்து என்ன தெரியுதுன்னா, annamalai அவர்கள் தன்னுடைய சொத்தை பாதுகாக்க தான் பிஜேபியில் வந்தாருன்னு இப்போ தெளிவாக தெரியுது.
சரி, இன்னும் எத்தனை வாங்கி வச்சிருக்காரோ annamalai,
ஆமாம், தெரிஞ்சது இது தெரியாதது.
இன்னும் எத்தனை இருக்கோ பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம், பார்ப்போம். கண்டிப்பாக
இதுக்கு என்ன பதில் கொடுக்குறாருன்னு பார்த்துட்டு நம்ம அடுத்த வீடியோல போடுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஷூரா. இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள், அதோட நம்ம அண்ணாமலையோட சொத்தோட கருத்துக்கள் உங்களுக்கு என்ன தோணுது மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.